வணக்கம். கல்வியின் முக்கியத்துவமும் மகத்துவமும். கல்வியின் முக்கியத்துவம், அதன் மகத்துவம் என்பனவற்றை இலக்கியங்கள் மிகச் சிறப்பாக பேசியிருக்கின்றன. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்பது திருக்குறள். எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் என்பது கொன்றைவேந்தன். எண்ணெழுத்து இகழேல் என்பது ஆத்திசூடி. இம்மை பயக்குமால் ஈயக் குறைவென்றாள், தம்மை விளக்குமால் தாமுளரா கேடென்றாள், எம்மை உலகத்தும் ஜாம் காணோம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து என்பது நாலடியார். அறம் பொருள் இன்பம் வீடும் பயக்கும் புறங்கடை நல்லிசையும் நாட்டும் உறங்கவலொன்று உற்றிழியுங் கை கொடுக்கும் கல்வியின் ஊங்கில்லை சிற்றுயிர்க்கு உற்ற துணை என்பது நீதிநெறி விளக்கம். ஆற்றவும் கற்றவும் அறிவுடையார் அகுதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை, அந்நாடு வேற்று நாடாகர் தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவதில் என்பது பழமொழி நானூறு. அறிவுளோர் தமக்கு நாளும் அரசரும் தொழுது வாழ்வார், நிறையொடு புவியிலுள்ளோர் நேசமாய் வணக்கம் செய்வார். அறிவுளோர் தமக்கு யாதோர் அசடுது வருமே யாகில் வெறியரென்று இகழா என்னும் மேதினி உள்ளோர் தாமே என்பது விவேக சிந்தாமணி. ஒருவருடைய வாழ்விற்கு கண்கள் மிக மிக முக்கியமானவை. இதேபோல் எண்ணாகிய கணித அறிவும் எழுத்தாகிய மொழியறிவும் அவசியமானவை. ஒவ்வொருவருக்குள்ளும் அறிவு இருக்கும், அறியாமையும் இருக்கும். அறிவு அதிகளவில் இருந்தால் அவர் அறிஞர், அறியாமை அதிகளவில் இருந்தால் அவர் அறிவிலர். அறிவினை அறியாமை நோய் போல பீடித்திருக்கும். இந்த நோயை நீக்கவல்ல மருந்து இவ்வுலகில் கல்வி ஒன்றுதான். கற்க கற்க அறியாமை நீங்கி அறிவு நலமாய் வெளிப்படும். இது ஒருவருக்கு எல்லா விதமான சுகங்களையும் கொடுக்கும். அறம் பொருள் இன்பம் வீடு என்னும் நிலைகளில் நிற்க வழிகாட்டும். கற்றோர் மற்றோருக்கு கற்பிக்கும் பொழுது அவரிடமுள்ள அறிவு எக்காலத்திலும் குறையாது பெருகும். ஒருவருக்கு கேடு விளைவிக்காதது கல்வி. இது கவலையுற்ற பொழுது.